ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு, ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு. ஜாக்கிரதையா இருங்க தீயவர்களோடு. சங்கீதம் ஒன்று ஒன்று என்ன சொல்லுகிறது? பாவிகளுடைய வழியில நடக்கக்கூடாது, அவருடைய ஆலோசனையில நடக்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது. அதுதான் ஃபர்ஸ்ட் கட்டளை. அதுதான் நீங்க தேவனை ஆராதிக்கிறதுக்கு முன்பாக சங்கீதம் ஒன்று ஒன்றுல சொல்லப்படுகிற அந்த ஆலோசனை கேட்கணும். இன்றைக்கு நான் பிள்ளைகளோட எல்லா இடத்துலையும் கேட்கிறேன், உங்களுடைய நண்பர்கள் யார்? உங்களுடைய ஃப்ரெண்டுகள் யார்? உங்களை தேவனுடைய வழியில நடக்க வைக்கிறவர்களா, இல்லை தேவனுடைய வழியிலிருந்து தூரமாக போக வைக்கிறவர்களா? இன்றைய ஒரு நாள் என்னோட கூட வா, பாருக்கு நான் போகலாம், நீ குடிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், நீ என்னோடு இரு, சும்மா இரு, என்ஜாய் பண்ணு, மற்ற நண்பர்களோட என்ஜாய் பண்ணு. அங்கே பார்த்தீங்கன்னா அரைகுறையாக டான்ஸ் ஆடுற பெண்கள் பிள்ளைங்களை இருப்பாங்க. நீ ஒன்றும் பண்ணாத, நீ என்னோடு கூட வா, நீ ஆட்டுக்குட்டி, நீ ஆட்டுக்குட்டியாக இரு அப்படின்னு சொல்லும்போது நாம் நயம் காட்டினாலும் நாம் என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது. ஒரு நாள் போவாய், சும்மா உக்காந்து பரிசுத்தத்தோடு இருப்ப, ரெண்டாவது நாள் பரிசுத்தத்தோடு இருப்ப. பல நாள் இப்படி போகும்போது உனக்கு கூட வேத வசனம் சொல்லுகிறது, மதுபானம் வந்து கிளாஸ்ல சிகப்பாக தெரியும் போது பார்க்காத அப்படின்னு சொல்றது. ஏன்னா கண்கள் என்ன செய்யும்? பார்த்து என்ன அழகா இருக்குது, கலர்ஃபுல்லா இருக்குது, ஒரே ஒரு கொஞ்சம் சாப்பிட்ட பார்த்தா என்ன அப்படின்னு தோணும். அப்படி போக போக போயிடும். இவர் கூப்பிடும்போது இவர் என்ன பண்ணாரு? ஏழாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, நீ கூப்பிட்டா நான் வருவேன், என் ஜனங்கள் உன் ஜனங்கள், என்னுடைய குதிரைகள் உன் குதிரைகள் அப்படி சொன்னாங்க. இது ஒரு யோசபாத்தின் தீய நட்பு. ஆகாபுடைய நட்பு இவருக்கு உயிருக்கு ஆபத்தை கொண்டு வந்தது. இப்போ அவருடைய மகன் யோராமுடைய நட்பு தனத்துக்கும் தன் இராணுவத்திற்கும் ஆபத்து வரும் என்பதை இந்த நல்லவன் யோசபாத் அறியவே இல்லை. இவருக்கு தெரியவே தெரிய மாட்டேங்குது. தேவஜனமே, அநேக நேரம் புறாக்களாக நீங்கள் இருக்கிறது உண்டு. நன்றி நன்றி. நாம் எப்படி இருக்கணும்? புறாக்களை போல கபடற்றவர்களாக இருங்க. அதே நேரத்தில் சர்ப்பத்தை போல கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களை யார் அழைக்கிறான், எங்கே அழைக்கிறான், எதற்காக அழைக்கிறான், உன்னுடைய பின்விளைவுகள் என்ன ஆகும் யோசிங்க, யோசிங்க. நீ பண்ணாத, நான் மட்டும் பண்றேன்னா அவன் கூட கூட உக்காராத, என்ன ஆகும்னு சொன்னா ஆபத்தில் வரும். யோசபாத் இன்னும் பாடங்களை கற்றுக்கொள்ளவில்லை.